அண்ணா வந்து மனசுல ஏந்த எம்ஜிஆரை தாங்கி நிற்கிற மாதிரி இதயக்கனின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா,
சினிமாவில இருந்து வந்ததுனால அந்த ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. அதே போல இன்றைய காலகட்டத்தில் ஒரு இதயக்கனியா நினைச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில வந்து தொடர்ந்து பிரச்சாரத்தை செஞ்சுட்டு வர்றாங்க.
எப்பொழுதுமே புரட்சி.
அண்ணாவோட ஒப்பிட்டு பேசுறாங்க, அதை எம்ஜிஆர் ஒப்பிட்டு பேசுறாங்க.
யாரு ஒப்பிட்டு பேசுறாங்க? பாயிண்ட் விஷயத்துக்கு வாங்க. நீங்க ஓப்பனா நீங்க விஷயத்துக்கு வாங்க.
விஜயே சொல்றேன்.
நீங்க அது சொல்லுங்க. நீங்க ஏன் சுத்தி வளைக்கிறீங்க? நீங்க சுத்தி வளைக்க வேணாம். பாயிண்ட்லாம் பாயிண்ட நேரடியாக வரணும். இதுதான் கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அப்ப நான் பதில் சொல்ல முடியும். முதல்ல கேட்டு எனக்கே கன்ஃபியூஸ் ஆகி போச்சு, என்னையே குழப்பிட்டீங்க. அப்புறம் தான் தெளிவுபடுத்துறீங்க. இப்படிதான் கேட்கறேன்னு சொல்லுங்க. யாரும் அண்ணாவ முடியாது, யாரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. ரெண்டு அதே போல அம்மாவுடைய அந்த ஆளுமை திறன், அதே போல அம்மாவுடைய அது எல்லா விதமான அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை மேம்படுத்துறதுக்காக எங்க கட்சி இல்லாதவங்க வேற யாருமே அது மாதிரி ஆக முடியாது. ஒன் அண்ட் ஒன்லி அண்ணா, தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், அதே போல அம்மா தான். புரியுதுங்களா? ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுங்க. இப்போ மாநில உரிமைகள் அப்படின்னு பார்த்தா அதை வந்து யார் பேணி கேட்கறா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மாநில உரிமைகள்லாம் இன்னைக்கு வந்து எல்லாமே வித்துட்டாங்களே இன்னைக்கு. ஏன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க சொல்றீங்க விஜய் வந்து பேர் சொல்லி நீங்க சொல்லிடுங்க, நீங்களே வந்து விஜய்ன்னு சொல்றதுக்கே வந்து உங்களுக்கு வந்து வாயில வரமாட்டேன்து. அதை ஓப்பனா கேட்க வேண்டியதுதானே. நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எப்படி வந்து வானத்துக்கு ஒரு சந்திரனோ அதே போல வந்து நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் தான் ஒரே சந்திரன் இல்லையா? அவரோட யாருமே ஒப்பிட முடியாது. ஆனா அவரு இல்லாம அரசியல் கிடையாது. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அதே போல எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் பேரை உச்சரிக்காம அவங்களுடைய அரசியலே கிடையாது. எனவே அந்த வகையில வந்து அவர் வந்து அரசியல் வந்து அவர் தலைவர் பேரை உச்சரிச்சிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக வந்து தலைவர் என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சாரு? அதிமுக ஆட்சிக்கு வரும் தானே கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த நோக்கம் வந்து அதிமுக ஆட்சி தான் மலரும். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அது அவங்கவுங்க வந்து தலைவரை சொல்றதுனால எங்களுக்கு சந்தோஷம் தான்.
இன்னைக்கு காலையில விஜய் பேசும்போது காஞ்சிபுரத்துல தேர்தல் வாக்குறுதிகளா சில கொடுத்திருக்காரு. அனைவருக்கும் நிரந்தர வீடு, ஒவ்வொரு இல்லத்திற்கும் ஒரு மோட்டார் சைக்கிள், அது இலக்கு, லட்சியம் வந்து ஒரு வீட்டிற்கு ஒரு கார் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் வாக்குறுதி எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அத்தைக்கு மீசை முளைக்கிட்டோம், மற்றதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஓகே,
என்ன தொட்டவங்களை ஏண்டா தொட்டோன்னு வருத்தப்படுற அளவுக்கு இருக்கும் அப்படின்ற பஞ்சு டைலாக்லாம் சொல்லியிருக்காரு.
அது வந்து தொட்டவங்களுக்கு தானே வருத்தம். அது சரிதானே, எங்களுக்கு ஒன்றும் இல்லையே, தொட்டவங்களுக்கு தான் வருத்தம். அதனால யாரை மைண்ட் பண்ணி சொல்றாருன்னு அவருக்கு தெரியும். அது திமுக மைண்ட் பண்ணி சொல்லுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நான் தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எங்களுடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் மலரும். இதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஓகே.